உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் jothidam சேனல் பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு ராகு பகவான் பெயர்ச்சியார், 4ஆம் இடத்திற்கு கேது பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது இந்த கர்மஸ்தானத்தை குறிக்கும். அந்த கர்மஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு, அது முக்கியமாக அந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த கர்மஸ்தானத்தில் ராகு வந்தால் என்ன சார் பண்ணும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய வேலைகள் கரெக்டாக நடக்கும், உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீர்வு வரும். நீண்ட காலமாக ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு இடம் பிரச்சனை, இடத்த விற்கவே முடியல சார், ஒரு கோர்ட்டு கேஸு போயிட்டுருக்கு சார் அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும், ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும் முதல்ல. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இடம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய தலைவலிக்கு முதல்ல கம்மியாகும். நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் மாட்டியிருப்பீங்க. அந்த இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 10ஆம் இடத்தில் வந்த ராகுவும் 4ஆம் இடத்தில் வந்த கேதுவும் அந்த இடம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொடுப்பார். இடம் விற்றுரும், வீடு விற்றுரும், அல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அதுலேருந்து அப்பா இதுக்கப்புறம் இந்த இடத்த பற்றி யோசிக்க வேணாம்பா, நம்மளை விட்டு கையை விட்டு போயிடுச்சு, தொந்தரவு விட்டுது நம்மளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இந்த ரிஷபராசி என்பவர்கள் இருப்பீங்க. நிறைய பேர் சொத்து கடன் வாங்கியிருப்பீங்க, அவங்கெல்லாம் அந்த இடத்த விற்று அந்த கடனை கட்டுவீங்க. நிறைய பேர் பிஸ்னஸ்க்காக ப்ராப்பர்ட்டி லோன் வாங்கியிருப்பீங்க. அதனால் அந்த லோனையும் கட்ட முடியாமல் அந்த ப்ராப்பர்ட்டியும் விற்க முடியாமல் பேங்க்கில் மார்க்கேஜ் பண்ணி இப்போ முடிச்சிட்ருக்கீங்க. அவங்கெல்லாம் அந்த சொத்தை விற்றுட்டு வெளியில் வரக்கூடிய நேரம், அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா, முதல்ல தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடி. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு நெருக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். காசு இருந்தால் ஆட்கள் இருக்க மாட்டாங்க, ஆள் இருந்தால் வேலை இருக்காது, வேலை இருந்தால் எல்லாம் செஞ்சு சப்ளை பண்ணால் பேமெண்ட் வராது. இப்படி ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது ஒரு செக்கு நடந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்.
இது இல்லைன்னா அது, இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, ஏதாவது ஒரு வகையில் கடைசியில் ஒரு இடத்துல அப்படியே லாக்காகி நின்றுவீங்க. அந்த பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வருவார். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த எங்கே பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். பணம் இல்லையா, பணம் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி வேலையாட்கள் இல்லையா, வேலையாட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதேமாதிரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரலையா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி பிஸ்னஸில் பணம் வரலையா, அந்த பண வரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி எந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை தீர்த்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா, எல்லாம் செய்யணும் எல்லாம் செய்யணும் ஆசைப்பட்டு 2-3 தொழிலெல்லாம் செஞ்சு மாட்டிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே எந்த தொழில் செய்தால் லாபம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு திறனை கொடுப்பாரு. எந்த தொழில் வேணான்ட்டு அதில் வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதான் ரொம்ப விசேஷம். இந்த 10ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு என்னென்னா தேவையில்லாத பிரச்சனைகளை குறைச்சிருவார். முதல்ல இந்த பிஸ்னஸ்லாம் சரியாக நடக்க மாட்டேங்குது, அதெல்லாம் இழுத்து மூடிடுவீங்க, நீங்களே மூடிடுவீங்க. வேண்டாம், நம்மளுக்கு எது ப்ராஃபிட்டபுளாக இருக்கோ அதை மட்டும் செய்வோம், இல்லை எது ப்ராஃபிட் வருமோ அதை நோக்கி பயணம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணங்களையும் இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதான் ரொம்ப விசேஷம். அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் ஆஃபீஸை தொல்லை கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ, நீங்கள் நல்ல வேலை பார்க்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் ரிஷபராசி என்பவர். 10 மணி நேரம் 12 மணி நேரம் எத்தனை மணி நேரம் சொன்னாலும் சரி, நான் ஒரு வேலையை முடிச்சு தான் போவேன், அதில் ஒரு பேர் புகழ் வாங்குவேன், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வரணும், உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் யாருக்கு வரும்னா ரிஷபராசிக்கு தான் வரும். அப்படி அந்த உழைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் இல்லை உங்கள் கூட இருக்கவங்க யாராவது ஒருத்தர் பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை அப்படியே தட்டி விட்டுட்டே வந்திருப்பாங்க. நீங்கள் அதில் ஒரு குரோத்தே இல்லாமல் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த யாரெல்லாம் உங்களை தொல்லை பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை தட்டி விட்டுட்டே இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபராக எங்கேயோ போயிடும், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். உங்களுடைய விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் நீங்கள் சேஃபாக நீங்கள் அடுத்த நிலை போவதற்கு நல்ல ப்ரொமோஷன், நல்ல சம்பள உயர்வு வருவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த 10ஆம் இடத்துல ஒரு ராகு கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதில் டவுட்டே இல்லை. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டு, அட்வொகேட் ஃபீல்டு, அதேமாதிரி கெமிக்கல் ஃபீல்டு, அதேமாதிரி ஆர்கிடெக்சரல் டிசைன்ஸில் இருக்கவங்க, அதேமாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய வாய்ப்புகளை இந்த ராகு பயிற்சி கொடுக்கும். இது சம்பந்தமான வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இன்னும் அதிகப்படியான சம்பள உயர்வையும் பதவி உயர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கொடுக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு இடத்துல அந்த ராகு இருக்குது. இதில் எதை செய்யக்கூடாது அப்படின்னா, வேலை பார்க்குறவங்க போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியம். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நல்லா இருக்குது, இல்லை சார் ரொம்ப நாளாக ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆசை, அதில் போய் மாட்டாதீங்க.
ஏன்னா அனுபவம் இல்லாத ஒரு விஷயத்த செய்யும் பொழுது இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா உங்களை மாட்ட வச்சுருவார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யார் கூடயோ சேர்ந்து செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே லாபம் வரா மாதிரி தான் ப்ராஜெக்ட்லாம் போடுவீங்க. யாரா நஷ்டம் வரா மாதிரி போடுவாங்களா? போட மாட்டாங்க. உங்களுக்கு அதுக்கான எண்ணங்களும் அப்படி தான் இருக்கும், அதுக்கான வாய்ப்புகளும் அப்படி தான் வரா மாதிரி இருக்கும். அந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரே பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதை செய்யணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், பணம் தான் கொஞ்சம் வருது, நம்ம வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணால் என்ன, வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணால் என்னன்னு பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க, அதில் பிரச்சனைகள் வரும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கிறதுக்கான வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். நான் முதல்ல சொன்னோம் இடம் விற்கும், இடம் பிரச்சனைலாம் தீரும்னு சொன்னோம். அதேமாதிரி இடம் வாங்கிறதுக்கான வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஆனால் அதில் கொஞ்சம் கடன் வரா மாதிரி இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. கடனும் வரும், கடன் வாங்கினா தான் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த கடன் வாங்கும்போது என்னென்னா மொத்தமாக கடன் கொடுத்து வீடு வாங்கணும் இடம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. கையில் காசு உங்களுக்கு ஒரு 50% இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாமல் இருக்கிறது சேஃப். அதுமாதிரி பெரிய பெரிய கார்லாம் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசைலாம் வரும். லேப்டாப் பெருசாக காஸ்ட்லியாக வாங்கணும், மொபைல் ஃபோன் காஸ்ட்லியாக வாங்கணும், இந்த மாதிரி ஆசைலாம் வரும். தேவைக்கு வாங்கிக்கோங்க, அதில் தப்பு வராது. தேவையெல்லாம் போட்டு அதிகமாக கையில் இல்லாமல் செலவு பண்ணி மாட்டிக்காதீங்க. அதுக்கான வருமானம் இருந்தால் வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. இல்லைன்னா அதில் ஒரு பிரச்சனை வரும், அதை வாங்கி கட்ட முடியாமல் கடைசியாக திருப்பியும் பழைய மாதிரி ஐயோ கடன் வந்துருச்சே பிரச்சனை வந்துருச்சேன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு வரும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தே தீரும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடந்தே தீரும், கவலையப்படாதீங்க. இந்த ராகு அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடுவார். ஏதாவது ஒரு வகையில் ஒரு வரனை பார்த்து உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும், டவுட்டே படாதீங்க. ஆனால் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யணும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா அம்மா அப்பாவால் தான் திருமணம் நடக்காமல் போயிட்டே இருக்குது. அம்மாக்காக அப்பாக்காக நான் பார்க்குறேன், அப்பாக்காக பார்க்குறேன், அம்மாக்காக பார்க்குறேன், அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அதுக்காக பார்க்குறேன்னு பொண்ணு தேடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. நான் வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுக்காக தேடுங்க, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு பாருங்கள், உங்களுடைய படிப்பு தகுந்த முடிஞ்ச மாதிரி பாருங்கள். நீங்கள் எல்லாருக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாது, அப்படியே இருக்க வேண்டியது தான். நான் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போவே அதை மனசை மாற்றிங்க, மாற்றி முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் போய் பொண்ணு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அம்மா அப்பாவை பார்க்க விடாதீங்க, இல்லை அம்மா அப்பாக்காக பார்க்காதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசி என்பது காதல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு வரும். காதலில் சேர்ந்து வாழக்கூடிய, காதல் கல்யாணமாக மாறக்கூடிய, காதலில் பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அம்மா கிட்ட சண்டை போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும், அம்மா கிட்ட ஏதாவது கோச்சிக்கிறதுக்காக ஒரு சூழ்நிலை வரும். இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் அதேமாதிரி சின்ன குழந்தையா இருக்காங்க, உங்கள் பசங்க வந்து ரிஷபராசியாக இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப அட்வைஸ் சொல்லாதீங்க, ரொம்ப அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட தேவையில்லாத சண்டைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் கவனமாக இருப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைக்கு தகுந்தாற்போல் தசாபுக்கு தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ராகு திசை குரு திசை மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மாய கிரகம், அது நிறைய மாயாவி வேலைகளை செய்யும். குருன்னு சொல்லக்கூடியவர் ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், எந்த மாதிரி லைஃப்பை நம்ம லீட் பண்ணால் பிரச்சனைகள் வராது, எந்த விஷயத்தில் லாக் ஆகிருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட PDF ஜாதகம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகளில் பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.